வணக்கம் நண்பர்களே, குட் மார்னிங் டு ஆல். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாருங்கள், 2 நாளாக சரியான மழை. நேற்றும் மழை, நைட்டும் ஒரு ரொம்ப மழை. முந்தா நேற்றை விட நேற்று கொஞ்சம் கம்மியான மழை தான். அப்படியே தோட்டத்துக்கிட்ட ஒரு விசிட் போகலாம் அப்படின்னு வந்தோம். வாங்க அப்படியே ஒரு விசிட் பார்ப்போம். பாருங்கள், புதினா சூப்பராக விளைஞ்சாச்சு. அருமையான விளைச்சல் சூப்பராக இருக்குது. இருங்க, நான் பக்கத்தில் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அருமையாக இருக்குங்களா புதினா? சூப்பராக நல்லா வந்திருக்கு. அறுவடைக்கு ரெடி. இன்னும் ஒரு 2 நாள் அறுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். 2-3 அடுத்த வாரத்தில் போனால் அறுத்துருவாங்க. பாருங்கள், அருமையான விளைச்சல் நல்லா வந்திருக்கு. காலையிலே குட் மார்னிங் கண்மணி. சீக்கிரமாக எழுந்துட்டீங்க போல டாக்டர் அம்மா. இருக்கீங்களா கண்மணி? கேட்குதுங்களா? Good morning. இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? இல்லை எனக்கு ஏதாச்சும் நெட்வொர்க் ப்ராப்ளமா? நான் எப்போவுமே சீக்கிரமாக வேக்கப் ஆயிடுவேன். மார்னிங் ஒரு 5 o'clock wake up ஆயிடுவேன் நான்லாம். Thank you. நீங்கள் சிங்கப்பூர்லலாம் விவசாயம் பண்ணுவீங்களா கண்மணி? யாரோ லைவில் வந்திருக்காங்க, யாருன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் நண்பா. யார் வந்திருக்கீங்க? இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்தது இல்லையா? சரி, ஓகே. வேறு எப்படி உங்கள் ஏரியாலலாம் எப்படி விவசாயம் பண்ணுவீங்க?
ஆமாம், அதான் சொன்னேனே, நான் லைவ் போடும்போது மட்டும்தான் ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கும். மற்ற நேரத்துலலாம் சும்மாவே கிடக்கும். நான் ஏதாச்சும் லைவ் போடும்போது மட்டும்தான் யாராச்சும் ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் போர் அடிக்கும். யாருக்காச்சும் கால் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அந்த டைமில் யார் கால் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டாங்க, அவங்களும் கால் பண்ண மாட்டாங்க. நான் எப்போ லைவ் போடுறேனோ அப்போவே பார்த்து கரெக்டாக கால் பண்ணுவாங்க. அது ஏன்னு தெரியல. லைட்டாக பூச்சி அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே முன்ன இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் ஒவ்வொரு இடத்துல அப்படியே இருக்குது பாருங்கள். கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. அது முன்னே சாப்பிட்டது அப்படியே இருக்குதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அறுக்கிற ஸ்டேஜுன்றதுனால மருந்து அடிக்க தேவைன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த வாரத்தில் அறுத்துருவாங்க. மருந்து அடித்தாலும் பெஸ்ட்டு தான். அதிகமாக இருந்தால் அடிச்சிருக்கலாம். நீங்களும் லைவ் போடுற நேரத்தில் கால் பண்ணுறீங்களா? என் நம்பர் தான் உங்ககிட்ட இல்லையே, அப்புறம் எப்படி கால் பண்ண முடியும்? விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல். 13 பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒருத்தருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்களே. ஒய், என்னாச்சு? ஓ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால்கீரை போட்டு நல்லா வந்துருச்சு. கோங்குரா, சாரி, மேலே தான் பால்கீரை போட்டிருக்கு. கோங்குரா கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. பாருங்க, நல்லா முளைப்பு நல்லா வந்திருக்கு சூப்பராக. 20 நாளில் பிடுங்கி எடுத்துடலாம். நல்லா கீரை ஓரளவுக்கு ரேட் இருக்குன்னு சொன்னாங்க. கரெக்டாக வர்ற சமயத்தில் ரேட் இல்லாமல் போயிடுது. விவசாயிகளுக்கு இதே பிரச்சனையாக தான். கரெக்டாக மற்ற நாள்லலாம் நல்லா நம்ம தோட்டம் எப்போ விளையுதோ அறுவடைக்கு வருதோ அந்த நேரத்தில் மட்டும் ரேட் இருக்கிறதே இல்லை. அது ஏன்னே தெரியல. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட். கமெண்டே காணோம். கால் பண்ணுறேன்னு போயிட்டீங்களும் கால் பண்ண போயிட்டீங்களா? 5 பேர் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, என்னாச்சு? எனக்கு தான் ஒரு வேளை கமெண்ட் வர மாட்டேங்குதா? இல்லையே, கரெக்டாக தானே இருக்குது.
நான் பேசுறது எதுவும் கேட்கலையா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் நம்ம தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அங்கங்கே மழை பெஞ்சு தண்ணி நின்றுட்டுருக்கு. அந்த இடத்துல மட்டும் கீரை வராமல் போயிடும். மழை பெஞ்சாலும் ஒரு பிரச்சனை, மழை பெய்யலனாலும் ஒரு பிரச்சனை. ரொம்ப கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயிகள் பாடு திண்டாட்டம் தான் எப்போவுமே. பாருங்கள் அங்கங்கே தண்ணி இருக்கிற இடத்துலலாம் பாருங்கள் கீரையாக வரல. தண்ணி தேங்குச்சுன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக அடி தான். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா யாராச்சும்? கமெண்ட் பண்ணுங்கள். Good morning, good morning to all. இனிய காலை வணக்கம். 20 பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒருத்தருமே ஒரு ஹாய் ஹலோ குட் மார்னிங் சொல்ல மாட்டேன்றீங்க. எப்படி இருக்குது நம்ம தோட்டம்? பரவாயில்லைங்களா? ஏதோ பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமல் கொஞ்சமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. 15 பேர் பார்க்குறீங்க. ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு பார்க்கலாம், ஒரு கமெண்ட் பண்ணலாம். நான் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ஒய் என்னாச்சு? எனக்கு தான் கமெண்ட்ஸ் வரமாட்டேங்குதோ அப்படின்னு பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நைட்டு லைவ் போட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு வரவே இல்லை. அப்புறமா செட்டிங்ஸ்குள்ளே போய் மாற்றினதுக்கப்புறம் தான் ஓ சாரி கண்மணி, திரும்ப மிஸ்டேக் பண்ணிட்டேன் பாருங்கள். கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு வயல் எல்லாமே சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நான் இது பார்த்ததில்ல, ஒன்லி மூவியில் தான் பார்த்துருக்கேன். ஓகே கண்மணி, சரி வாங்க நம்ம தோட்டத்துக்கு சுற்றி காமிச்சிருவோம். எனக்கு இந்த இடத்துல மட்டும்தான் நெட்வொர்க் கிடைக்கும். இன்னும் கீழெல்லாம் நெல்லுலாம் நட்டிருக்கோம். பட் இந்த இடத்துல மட்டும்தான் நெட்வொர்க் கிடைக்கும். அதனால் இந்த இடத்துல மட்டும்தான் லைவ் போட முடியும். புதினா தோட்டம் மட்டும்தான் காமிக்க முடியும். நெல் வயல்லாம் காமிக்க முடியாது, சாரி. வீடியோவில் வேணால் எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். Sekar hi bro, hi. Abdul Baseed hi bro, good morning. இனிய காலை வணக்கம். கண்மணி இருக்கீங்களா? சாரி, திரும்ப திரும்ப மிஸ்டேக் பண்ணுறேன். கமெண்ட்ஸ் வந்திருக்கு, நான் பார்க்காம விட்டேன். கமெண்ட் வரவே இல்லையே அப்படின்ட்டு. சாரி கண்மணி. இருந்தோம் சூப்பர், சாரி திரும்ப திரும்ப. Antony Raj bro, hi bro, hi brother, good morning. Which place this? Hosur. Hosur பக்கத்தில் சூளகிரி ஏரியா. கேள்விப்பட்டிருக்கீங்களா கண்மணி? பிரதர் இருக்கீங்களா? ஆண்டனி ராஜ், அப்துல் அண்ணா இருக்கீங்களா? குட் மார்னிங் சொன்னேன், ரிப்ளைவே காணோம். நான் கேஜிஎஃப்க்கு வந்திருக்கேன். ஓ, எங்கே தங்கத்தை எடுக்க மட்டும்தான் போவீங்களோ கேஜிஎஃப்க்கு? தங்கம் இருக்குன்னு சொன்ன உடனே எடுக்க போயிட்டீங்களா கண்மணி? ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் கேஜிஎஃப் இங்கேருந்து ஒரு ஏன்னா 50 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எங்கள் ஏரியாவிலேருந்து.
ஓ! கோட்டிலிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கா? நானே போனதில்ல கண்மணி. நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க பாருங்கள். சிங்கப்பூரில் இருந்து போயிட்டு வந்திருக்கீங்க. என்னால் போக முடியல. நான் இங்கேயே இருக்கேன். இன்னும் ஒரு தடவை கூட பார்த்ததே இல்லை. போகணும் என்னைக்காச்சும் ஒரு நாள் பார்ப்போம். எப்போ டைம் கிடைக்குதுன்னு தெரியல. அதுக்கான வாய்ப்பு டைம் கிடைக்குதுன்றதை விட அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு இன்னும் அமையல. போகணுன்னு ஆசையாக இருக்கானா, எல்லா இடமும் சுற்றி பார்க்கணுன்னு. ஆனால் மேரேஜ் பண்ணிவிட்டு ஒய்ஃப் கூட தான் போகணும் போல். சூப்பர்வாக இருக்கா? சரி கண்மணி, போய் பார்த்துருவோம். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கல, நான் தான் சொல்கிறேனே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் போவாங்க, ஆனால் சொல்லாமல் ஓடிடுவாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க. நாம் போகலான்னு சொல்லும்போது சரி போகலாம் இர்றா இர்றான்ட்டு அப்படியே காலத்தை ஓட்டிடுவாங்க. நம்ம கூப்பிட்டா வர மாட்டாங்க. பார்ப்போம், எனக்கு எப்போ சான்ஸ் கிடைக்குதுன்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு நாள் போகணும். ஆண்டனி ராஜ் பிரதர் ஹாய் மட்டும் சொல்லிட்டு போயிட்டீங்க, இருக்கீங்களா? வேற எங்கே ஒசூர் ஏரியாவில் எங்கேயும் வந்தது இல்லையா கண்மணி நீங்கள்? நைட் லைவ் போட்டேன், வரவே இல்லை கண்மணி. நீங்கள் எங்கே போனீங்க? தூங்கிட்டீங்களா? கண்மணி இருக்கீங்களா? அப்பா.
Sivan and Murugan temple. ஏன் அப்படி சிவன் டெம்பிளும் முருகன் டெம்பிளும் மட்டும்? ஏன் மற்ற டெம்பிள்ஸ்லாம் இல்லையா? தீவிர சிவன் பக்தனாக இருப்பார் போலயே உங்கள் டேடி. இன்னும் நிறைய கோயில்லாம் நல்லா தமிழ்நாட்டில் நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு இன்னும் நிறைய கோயில்கள்லாம் இருக்கே. கர்நாடகாலாம் சுற்றி பார்த்துருக்கீங்க போயிட்டு. ஓ சூப்பர். நீங்கள் மட்டும் என்ன வித்தியாசமாக முருகன் பக்தனாக இருக்கீங்க? ஃபேமிலியில் ரெண்டு பேரும் சிவன் பக்தர்கள், நீங்கள் மட்டும் முருகன் பக்தரா? பரவாயில்ல. என்ன ஒர்க் பண்ணுறாரு உங்கள் அப்பாலாம் கண்மணி? என்ன வேலைக்கு போகிறாங்க? ஏதாச்சும் சிங்கப்பூரில் பிஸ்னஸா? ஓ அப்படிங்களா? டிபியில் ஏதோ பிள்ளையார் ஃபோட்டோ மாதிரியே இருக்கே டிபியில். முருகர் தானா அது? நான் பிள்ளையாருன்னே நினச்சேன் இத்தனை நாளாக. உங்க ஓ சூப்பர் கண்மணி, நல்லா பெரிய ஆளாக தான் இருப்பீங்க போல். அப்போது ஏன் சிங்கப்பூர்லேயே ஹெட்மாஸ்டராக இருக்காங்களா உங்கள் மம்மிலாம்? சிங்கப்பூர்லேயே பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அங்கேயே ஹெட்மாஸ்டராக இருந்தால் பெரிய ஆள் தான் போலையே. சாதாரணமாக சொல்கிறீங்களே. எங்களால் இங்கே இந்தியாவில் இருந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியல.
உண்மையாக தான் சொல்கிறீங்களா சிங்கப்பூர்னு? இல்லை இந்தியாவில் தான் எங்கேயோ இருந்துட்டு சும்மா சிங்கப்பூர்னு சொல்கிறீங்களா? எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது, நீங்கள் தமிழ்நாடாக தான் இருப்பீங்களோ அப்படின்னு. அப்பா. ஃப்ரெண்ட்ஸ், அங்கங்கே கொஞ்சம் புதினா வெந்துட்டுக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, என்னாச்சுன்னே தெரில. ரெண்டு இடத்துல வெந்துட்டுக்குது. அந்த இடத்துல ஒரு இடத்துல இதே மாதிரி இருந்துச்சு, இங்கே ஒரு இடத்துல. ஒருவேளை இந்த பூச்சி ஏதாச்சும் பட்டதுனால இதாயிருச்சா? வாய்ப்பில்லையே. கண்மணி இருக்கீங்களா? எங்க பதிலே காணோம். ஒன்றுமே புரியல கண்மணி, உண்மையிலே ஒன்றுமே எனக்கு புரியல. ஏதோ பேசியிருக்கீங்க, எனக்கு தமிழே தடுமாறுவேன் நான். நீங்கள் என்ன மொழி பேசியிருக்கீங்கன்னே தெரியலையே. என்ன மொழி இது? ரொம்ப கஷ்டப்பட்டு டைப் பண்ணியிருப்பீங்க போலயே. காமெடி பண்ணாதீங்க கண்மணி. உங்கள் ஊர் பாஷையில் நீங்கள் பேசியிருக்கீங்க ஓகே, ஆனால் எனக்கு தெரியணுமே அது. எனக்கு தமிழே தடுமாறுவேன் நான். என்னை பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு? நல்லா காமெடி பண்ணுறீங்களே. தமிழ் தடுமாறுவேன், தெலுங்கு கொஞ்சம் அரைகுறையாக பேசுவேன், தெலுங்கு கன்னடா அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜஸ். நீங்கள் ஏதோ என்ன பாஷை பேசியிருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரியல. என்ன மொழி அது சொல்லுங்கள்.
ஏதோ ஒரு டவுட்டில் தான் தமிழ் நல்லா பேசுகிறீங்க. சிங்கப்பூரில் ஹெட்மாஸ்டர், உங்கள் அம்மா ஹெட்மாஸ்டர்னு சொல்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. அவ்வளோ ஈஸியாக என்ன சிங்கப்பூரில் போயிட்டு அவ்வளோ வெல் செட்டில்ட் ஆகுறது? அதனால தான் ஒரு சந்தேகத்தில் கேட்டேன். தப்பாக இருந்தால் சாரி. ஏன்னா நாங்கள் இங்கே இந்தியாவில் இருந்துட்டு வாழ்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம், இது பண்ணுறோம். நீங்கள் சாதாரணமாக சொல்கிறீங்களே, அதனால தான் நானும் வந்து சிங்கப்பூரில் செட்டில் ஆகலான்னு இருக்கேன். இதை பார்த்தா அவ்வளோ ஈஸியாக இருந்தா. புரியல. அப்பா கபாரா அப்படின்னா புரியல கண்மணி. தயவு செஞ்சு மலாயிலெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. Wow super. திருச்சியிலேருந்து வந்து அங்கே சிங்கப்பூரில் செட்டில் ஆகிட்டாரா? லவ் மேரேஜ் நல்லா சூப்பர் சூப்பர். அந்த காலத்திலேயே லவ் மேரேஜ் பண்ணியிருக்காரு உங்கள் அப்பா, பரவாயில்லைங்க. நீங்கள் எப்படி டாக்டர் ட்ரைனிங் முடித்து திரும்ப சிங்கப்பூர்லேயே போய் சர்வீஸ் பண்ணுற மாதிரியா, இல்லை இங்கேயே சர்வீஸ் பண்ணுவீங்களா கண்மணி? ஏதோ நீங்கள் தமிழ் மக்களுக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் வந்து அப்பப்போ செக் பண்ணிப்போம். ஏதாச்சும் நோயினா ஏதோ தெரிஞ்சவங்களாச்சே. இப்போ இங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போகவே பயமாக இருக்குது. ஃபீஸ் அவ்வளோ பிடுங்குறாங்க. உடம்பு சரியில்லைனா கூட ஃபீஸ் அவ்வளோ வாங்குறாங்களே, யாரா ஆஸ்பத்திரிக்கு போகிறதுன்னு பயமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கே போகிறதில்ல, ஒரு டேப்லெட்டை போட்டு படுத்துறது வீட்டிலேயே.
சிங்கப்பூர்லேயும் அப்படி தானே? எல்லாத்துக்கும் காசு தானே? காசு இருக்கும் தான். அதுக்குன்னு இந்தியாவில் ரொம்ப எப்படி சொல்கிறதுனே தெரில. வரிசையாக ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்குது எங்கே பார்த்தாலும். ஆனால் உள்ளே போனால் நோயில் சாவுறோமோ இல்லையோ, பில்லில் செத்துடுறோம். அங்கே போகிற பில்லில். Year one time Trichy super. Yearly once வந்து திருச்சிக்கு மட்டும் வந்துட்டு அப்படியே போயிடுறதா? டெம்பிள் டெம்பிளாக மட்டும் சுற்றினா எப்படி? நிறைய இங்கேயும் சுற்றி பார்க்குற இடங்கள்லாம் நிறைய இருக்குது. கோயில் குளம்னு சுற்றுறதுக்கு அவங்க என்னமோ கோயில் குளம்னு சுற்றுறாங்க. நீங்களுமா கோயில் குளம்னு சுற்றிட்டு இருக்கீங்க? இப்போலாம் 2K kids எப்படிலாம் இருக்காங்க. நீங்கள் என்ன கண்மணி கோயில் குளம்னு சுற்றுறேன்றீங்க? ஐயோ இவங்க வேற. ஓ ஓ ஸோ கமெண்ட்ஸ் வராமல் போயிடுச்சு. தான் ஃபோன் அட்டன் பண்ணுறதே இல்லை. கண்மணி இருக்கீங்களா? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், வருதான்னு பார்ப்போம். வரல. கரெக்டாக லைவ் போடும்போது தான் கமெண்ட் பண்ணுவாங்க.